இன்னைக்கு நம்ம அறுபது வயசு ஆம்பளைகள் வாட்ஸ்அப் குரூப்பில் என்ன வந்திருக்கு? ஒன்றும் போடலையே. ரெண்டு ஆளுவோ குட் நைட்டு போட்டிருக்காவோ.
எங்க சிவாவை காணோம்.
மொட்டை மாடியில் கிடப்பா, போய் பாரு. கேட்டெல்லாம் பூட்டிட்டியா?
கேட்டெல்லாம் பூட்டியாச்சு. மொட்டை மாடியில என்ன பண்ணிட்டு இருக்கான்னு தெரியலையே. சோத்துக்கு தண்ணி ஊத்தணுமே.
பிள்ளை சாப்பிட்ட அப்புறம் தண்ணி ஊற்று, அவசரப்பட்டு தண்ணி ஊற்றி தொலைச்சிடாத.
ஆமா, நல்ல மல்லாக்க மலர்ந்து கிடந்துட்டு போன் நோண்டிட்டு கிடக்காரு. ஏல சிவா, சிவா,
இவன் மோரையில் முழிச்சாலே கஞ்சி கிடைக்காது. ஏதோ இருக்கேன். ஆளு மூஞ்சியும் பாரு, பீடை பிடிச்சவ. பாவம் இந்த மேனேஜருக்கு வேற நெஞ்சு வலின்னு ஆஸ்பத்திரியில் இருந்தார். நம்ம போய் பார்க்க கூட முடியல. வேலை ஒரே வேலை வேலைன்னு பஞ்சாயத்து ஆஃபீஸில் வேலையாக இருக்குது. நாளைக்கு ஒரு எட்டு வீட்டில் வேணால் போய் பார்த்துட்டு வரணும். இல்லை பேங்குக்கு போயிட்டாருன்னா பேங்கில் போய் பார்த்துட்டு வரணும். இல்லைன்னா மேடம் என்ன நினைக்கும்? அந்த பிள்ளை நல்ல பிள்ளை, அழகாக கெட்டி வைக்கலாம். வேலை வெட்டி இல்லாத இவன் மவனுக்கு பெருசாக தூக்கி பிடிக்கான். சீமையில் இல்லாத பொண்ணை பார்த்து கெட்டி வைப்பா போல, அப்படி தான் நினைக்கேன். ஏரோப்ளேனில் பறந்து தாலி கட்டுவான் போல. ஆளும் மாட்டையும் பாரு, ரெட்டை பல்லு.
முனிசனை வேண்டான்ட்டா, முனிசனை வேண்டான்ட்டா, நான் என்ன பண்ண போறேனே தெரியல.
சிவா, எப்ப சிவா, எம்மா என் பிள்ளை அழுதுட்டுலாம் இருக்கு. ஏழை இல்ல சிவா, எதுக்குள்ள அழுதுட்டு இருக்க? இல்லை என்னாச்சு? புது வேலை எதுவும் பிடிக்கலையா? வேலையை விட போறியா? அப்பாட்ட சொல்ல பயந்து அழுதுட்டு இருக்கியா?
உன்கிட்ட சொன்னா மட்டும் என் கஷ்டத்தை கேட்கவா போற?
புது போன் ஐபோன் வாங்கி கொடுத்தனே போன மாசம் தொலைச்சுட்டியா? அதுக்கு அப்படியே அழுதுட்டு இருக்க. சரி சரி, உங்க அப்பா கிட்ட ஏதாட்டும் பொய்ய சொல்லி வேற வாங்கி தரம்ல.
அதெல்லாம் ஒன்றும் தொலைக்கல.
அப்புறம் ஏன் இப்படி பொம்பளை பிள்ளை மாதிரி உட்காந்து அழுதுட்டு இருக்க?
ஆமா, பொம்பளை பிள்ளை தான் அழணும். ஆம்பளை பிள்ளைங்களுக்கெல்லாம் அழுக வராது, கண்ணீர் வராது. போம்மா தூர.
ஏல தாய் முன்னாடி அழுத தாய்க்கு தாங்க முடியுமால? என்னலாச்சும் சொல்லல சொல்லல, ஏம்ல அழுத? மனசுக்கு சங்கடமா இருக்குல்ல.
எம்மா எம்மா, முனிசுக்கு வேற மாப்பிள்ளை பார்க்க போறாங்களாம்மா. முனிசு வேண்டான்ட்டாம்மா. நீ சம்மதிச்சாதானம்மா அந்த கல்யாணம் நடக்கும். ஏம்மா சம்மதிக்கவே மாட்டுக்க?
எனக்கு தெரியும்ல, எனக்கு இருந்தாலும் ஒரு அந்த பிள்ளை விட்ட போகணும், என்கிட்ட தான் வருவேன்னு. இதுல ஒரு குடும்பமால அந்த பொம்பளை இந்த வயசுல கல்யாணம் முடிச்சிருக்கா. ஆ அந்த பிள்ளை என்னன்னா அவனை போய் அப்பா பண்ணு கூப்பிட்டு கிடக்கு. நல்லா வேலை இருக்கு. நம்ம என்ன வெளிநாட்டுலயா இருக்கோம்? இந்தியால தமிழ்நாட்டுல இருக்கோம். எனக்கு சுத்தமா பிடிக்கல. இது ஒரு குடும்பம். அந்த பிள்ளை மோரைய பத்தி நல்லாவா இருக்கு. அம்மா உனக்கு ஒரு சூப்பர் பொண்ணு பார்த்துருக்கேன் தெரியுமா?
தூர போம்மா. நீலாம் ஒரு தாயா, கொஞ்சம் கூட உன் பிள்ளையோட ஃபீலிங்ஸை புரிஞ்சுக்கவே மாட்டுக்க.
இல்ல தாய் பிள்ளைகளுக்கு நல்லது நம்மள பண்ணும். ஒரு இடத்த வேண்டான்னா புரிஞ்சு நடந்து தா தாய் பேச்ச கேட்டு நீ கட்டுப்பட்டு நடந்துக்கணும்ல. அம்மா உனக்கு சூப்பர் பொண்ணு பார்த்துருக்கேன். இரு உனக்கு போட்டா காட்டுறேன்.
எனக்கு எந்த போட்டோவும் வேண்டாம்மா. ஏம்மா, முனிசனை கல்யாணம் கட்டி வைக்கிறதுக்கு நீ சம்மதிக்க மாட்டியாம்மா?
இருள முதல்ல அந்த பிள்ளைய பார்த்துட்டு அப்புறம் பேசு. பாரு, அனஸ்கா மாதிரி உயரமா உன்னைய மாதிரி ஒல்லி குச்சில.
ஏம்மா வேண்டாம்மா, என்னை விட்டுருமா.
ஏன் மெண்டல் பயல, இந்த பிள்ளைய நல்லா ஜூம் பண்ணி பாருல, சூப்பரா இருக்கு.
எனக்கு முனிஸ் தாம்மா வேணும்.
ஏதோ சூப்பரா இருக்கல, எம்பிபிஎஸ் படிக்கல. அந்த குரங்கு இருக்கு பாரு, ஐஸ்வர்யா குரங்கு. ஆ அது மாதிரி எதுவும் படிக்கல காலேஜ் டாக்டருக்கு.
ஏம்மா முனிஸ் வேணும்மா.
அப்பன மாதிரியே சொன்னதையே சொல்லிட்டு இருக்கான் பாரு. இங்க பாரு, உன்னை நான் காட்டுற பொண்ணை கேட்டு இல்லைன்னா கடைசி வரைக்கும் கல்யாணம் ஆகாம சன்னியாசியா கடை முனிசு கிணிசுன்னு வச்சுக்கோயே, அம்மா வந்து விஷத்தை குடிச்சு செத்து போயிரும் பார்த்துக்கோ.
ஏம்மா இப்படி பண்ற?
இங்க சும்மா மிரட்டன் மட்டும் நினைச்சுக்காத. நெசமா விஷத்தை குடிச்சிட்டு நீட்டி நிமிந்துரும் பார்த்துக்க. அப்புறமா அந்த பாவம் உன்னையே தான் படிக்கும். இந்த ஒரு விஷயத்துல தாய் பேச்ச கேளு. இது வரைக்கும் உன்னை ஏதாவது கேட்டிருக்கனா? ஆ கல்யாண விஷயத்துல மட்டும் கேளு. உங்க அக்கா காரி தான் அடங்காம காதலிச்சு கல்யாணம் பண்ணி அந்த முட்டை கிழவி குடும்பத்துல வச்சு இறைஞ்சிக்கிட்டு இருக்கா. நீ ஏட்டும் நல்ல குடும்பத்துக்கு வாக்கப்பட்டு போகணும், சாதி சனம் மதிச்சு ஊர் மெச்ச கல்யாணம் முடிக்கணும்னு பார்த்தா நீயும் அந்த ஒன்றும் இல்லாத குடும்பம், அந்த பொம்பளை பாரு ரெண்டாவது புருஷன் கிட்ட இருக்கா, அந்த வீட்டுக்கு போகணும்னு நினைச்சிட்டு இருக்கியோ. கொஞ்சமா தாய் பேச்ச கேளு.
ஏம்மா முனிஸ் அப்பா விட்டு போனதுக்கு அவங்க அம்மா என்னம்மா பண்ணுவாங்க? முனிஸ் பாவம்மா, நல்லா படிச்சு வேலையில இருக்கா.
இங்கே தம்பி, எனக்கு அதெல்லாம் தெரியாது. ஒழுங்கா தாய் பேச்ச கேட்கறதா கேளு, இல்லைன்னா என்னுடைய போனத்து மேல உன் கல்யாணத்தை வச்சுக்கோ, சரியா? ஆமா, இதுதான் என் முடிவு. மறுபடியும் மறுபடியும் அதையே பிடிச்சி தொங்குதான் செத்த பையன்.
அம்மாவையும் விட மனசில்லை, முனிசையும் விட மனசில்லை. என்ன பண்ணனே தெரில. அம்மா செத்துட்டாங்கன்னா காலம் ஃபுல்லாக அது என் மனசில் உறுத்திக்கிட்டே இருக்கும். அந்த பாவத்துக்கு நான் ஆளாக வேண்டாம். அதுக்கப்புறமா அதுவே கடைசியில் முனிஸ் மேலே வெறுப்பை வர வச்சிடக்கூடாது. அம்மாவும் வேணும், முனிசும் வேணும். கடவுள் விட்டபடி நடக்கட்டும். எங்கள் அம்மா மனசு மாறுற மாதிரி தெரில. சரி, முனிஸ் எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கட்டும். முனிஸ், எங்கள் அம்மா ஒத்துக்கவே மாட்டுக்காங்க. எவ்வளவோ போராடி பார்த்தேன், என்ன பண்ணுறதுனே தெரியல.
அதே மாதிரி தானே சிவா எனக்கும் இருக்கும். எங்க அப்பா பாவம்ல, ஒரு வருஷம் கூட ஆகல, ஆனா அவரு என் மேல அவ்வளோ அன்பு காட்டுறாரு. அவருக்கு நான் கை மாற ஏதாவது செஞ்சே ஆகணும்ல சிவா.
ஆமாம் முனிஸ், இனிமே நான் உன் வாழ்க்கையில் வரமாட்டேன். உங்கள் அப்பா பார்க்குற பையனை கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமாயிரு. நான் பெங்களூருக்கே போகிறேன். என்னை மன்னிச்சிரு முனிஸ். உன் மனசை நான் கலைச்சி கடைசியில் உன்னை கை விட்டுட்டு போகிற நிலைமைக்கு வந்துட்டேன். எங்கள் அம்மா விஷத்தை குடிச்சிருவேன் குடிச்சிருவேன்னு மிரட்டுறாங்க. செத்து போயிட்டாங்கன்னா காலம் முழுக்க உறுத்திக்கிட்டே இருக்கும்.
வேண்டாம் சிவா, ஒரு உயிரை கொன்னதை நம்ம வாழணும்னு அவசியம் இல்லை. லவ் பண்ண எல்லாரும் சேரணும்னு என்ன அவசியமா? லவ் பண்ண எல்லாருமே சேர்றது இல்லையே. பரவாயில்ல, நான் எங்க அப்பாவுக்காக அவர் சொல்ற மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்கிறேன். நீங்க நல்ல ஜாப்ல சேர்ந்து வாழ்க்கையில நல்லா முன்னேறுங்க. பொம்பளைங்க காதுல தான் நம்பி விடாதே, நம்பி விடாதே, நம்பியதால் நொந்து மனம் வெம்பி விடாதே, வெம்பி விடாதே. அத்தானே சொல்லி நடப்பா ஆசையை காட்டி, அண்ணானே சொல்லி வருவா ஆளையும் மாத்தி.
ஓடிரு, எப்போ பார்த்தாலும் வந்து இரிட்டேட் பண்ணிட்டு.
பொம்பளைங்க காதுல தான் நம்பி விடாதே தம்பி, நம்பி விடாதே, நம்பியதால் மனம் வெம்பி விடாதே தம்பி, வெம்பி விடாதே. என்னையும் நான் சேர்த்து தான் சொல்றேன். நானும் ஒரு ஏமாத்துக்காரி ஆயிதான் நிக்கிறேன். காதலே வேண்டாம், காதல் பண்ணாதீங்க, காதலே பண்ணாதீங்க. ஆசை வைக்காதீங்க, ஆபத்தில் சிக்காதீங்க. ஆசை வச்சு என்ன மாதிரி மெண்டல் ஆயிராதீங்க.
எட்டி வந்துட்டு ஒரு பையன் வம்பிழுத்துட்டே இருப்பான்ல, அவன் இப்போ என்ன செய்தான்?
அந்த பரதேசி இப்ப காலேஜ் வர்றதே இல்லட்டி.
நல்ல வேலை, வேற ஏதாவது காலேஜ் போயிருப்பான்.
அவன்லாம் போக மாட்டான், லீவ் ஏதாவது போட்டிருப்பான்.
சரி சரி, அவன் எதுக்கு வரலன்னா விசாரிச்சுட்டு இருக்காத.
நான் ஏன்டி அவனை விசாரிக்க போறேன் மெண்டல்?
ஏங்க இந்த மாசம் அண்ணாச்சி கடைக்கு பாக்கி மட்டுமே பன்னெண்டாயிரம் ரூபாய் கொடுக்கணுங்க.
பன்னெண்டாயிரமா? எப்பவும் மாதம் ஐயாயிரம் ரூபாய்க்கு வாங்கி போடுவேன். அது போக அரிசி மூட்டை வாங்கி போடுவோம்ல. என்னது பன்னெண்டாயிரம்?
என்னத்த சொல்ல, எல்லாம் உங்க பெரியப்பாக்கார வந்து பார்த்த பார்வதா நல்லா தின்னு தின்னு இழுத்து வச்சுட்டாரு.
நல்ல வேளை அவங்க மகன் போன் அடிச்சு சொன்னான். இல்லைன்னா நம்ம இந்த வீட்டை விற்கிற நிலைமைக்கு வந்திருப்போம் போலயே அவருக்கு தீவனம் போட்டு.
ஆமாப்பா, வயசான காலத்துல எல்லாரும் வாயை கட்டுவாவோன்னு பார்த்தா இப்படி கிடந்து திங்காரே. யாருமே இவரை கேட்க மாட்டாவளோ.
சரி விடு, என்ன செய்ய, ஆசைப்படுதாரு திங்க.
ஆசைப்படுறது தப்பு இல்லைங்க, அடுத்த வேலை கஷ்டப்பட்டு அப்படி செய்யணுமாங்க என்னன்னே தெரியல. எனக்கு மட்டும் அவரை கண்டாலே பிடிக்கவே மாட்டேக்கு. நான் யாரையுமே இப்படி பேசவே மாட்டேன் தெரியுமா?
சரி விடு, வயசான காலத்தில் ஏதோ பண்ணிட்டாரு.
சரி, நீங்க எப்ப துட்டு எப்ப தர போறீங்க கடைக்காருக்கு?
தாரேன் தாரேன், ஆபீஸில் ஓட்டி தான் போட்டு பார்க்கணும் போ.
நாங்களும் கூட ரெண்டு ஊறுகாய் பாட்டில் வித்துருன்னு பார்க்கவும் விற்கவே மாட்டேக்கு. ரொம்ப ஆம வேகத்துல போகுது.
இட்டு இந்த யூடியூப்லலாம் இந்த பொம்பளையாளும் நிறைய பேர் இந்த தலையில் மண்டியில் தைக்கிற எண்ணெயாக செஞ்சு செஞ்சு விற்காவுல, அதேமாதிரி நீங்கள் செஞ்சா என்ன?
ஆமா, எல்லாரும் என்ன என்னையா செஞ்சு செஞ்சு விற்காவோ, நம்மளும் அதே மாதிரி செய்ய முடியுமா? அது உண்மையிலே வளர்ந்தாலாம் உண்டு. ஆ, அவங்களுக்கெல்லாம் உண்மையிலே பிறக்கும் போதே நல்லா முடி இருக்கும். அதை வச்சுக்கிட்டு இதை தேங்க அதை தேங்கன்னு சொல்லுதாவோ, நம்மளும் அப்படி சொல்ல முடியுமா? நமக்கு எங்க பாருங்க, மண்டை பூரா செம்பட்டை பாஞ்சு போய் கிடக்கு.
ஆமாம், அது எதுக்கு வேண்டாத வேலை. நீ காப்பியை போடு. காப்பியை குடிச்சிட்டு அந்த டீ கடையில் போய் உட்காரணும்.
ஆ சரிங்க.
மொட்டை மாமா, மொட்டை மாமா, எங்க போறீரு? வயலுக்கு போறேம்மா. ஒரு நிமிஷம் ஏறும், நான் சொல்றதை கேப்பீரா? ஆ சொல்லுமா ராணி. தண்ணிக்குள்ள நூறு என்ற வரைக்கும் முங்கியிருப்பீரா? எம்மா எனக்கு நிறைய சுவாலி இருக்குமா. மொட்டை மாமணி தண்ணிக்குள்ள இப்போ முங்க வரலன்னா நீ தங்க கமலை பிடிக்கிட்டு எல்லார்ட்டையும் போய் சொல்லிடுவேன். ராணி இதெல்லாம் ரொம்ப தப்புமா. சரி நூறு வரைக்கும் தானே, இரு முங்கிட்டு போறேன். டிங்கிரி டிங்காலோ மொட்டை மாமா ஆத்துல இறங்குறாரோ. உள்ள உள்ள போட்டோம், உள்ள போட்டோம். மொட்டை மாமா மண்டை தெரியுது. மண்டை தெரியக்கூடாது, மண்டையை அமக்கணும். ஆ இப்போ என்னவோ ஒன்று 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 ஒன்று. ஏம்மா அஞ்சு ஆயிட்டு, அது ஒன்றுலே நிற்கால. ரெண்டு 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 ரெண்டு.
ஒன்று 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 ஒன்று. ஆஹா, வெளியே வரவே கூடாது.
உடுட்டி உடு. ஆளை கொல்ல பார்க்க ஆளு மூஞ்சியும் பாரு.
யோ மொட்டை மாமா, ஏமாத்திட்டீரு, நூறுரூவா கூடும்.
நானே இன்னைக்கு வயக்காட்டுல போய் ஏழை பார்த்தா தான் நூறுரூவா கிடைக்கும்.
உங்க பொண்டாட்டிட்ட சொல்லுத, என் கம்மலை பிடிக்கிட்டு போனீர்னு.
தெரியாம இவ கண்ணில் மாட்டிட்டேன்ப்பா.
ஐயோ, மொட்டை மாமா ஓடிட்டாருன்னு யாரும் போக மாட்டேக்க. சரி, அப்படியே இதில் நீந்திட்டு நம்ம வீட்டுக்கிட்ட வரும்ல கரை, அங்கே போய் சேர்ந்துருவோம். டுஷ்கால். ரெண்டக்கா ரெண்டக்கா ரெண்டக்கா, வெண்டைக்கா வெண்டைக்கா, சுண்டைக்கா சுண்டைக்கா.